Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் இன்றைக்கி வந்து கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய் பிரதோஷம். இதை உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று இந்த பிரதோஷ விரதம். இது வந்து சிவ வழிபாட்டுக்குரிய கார்த்திகை மாதத்தில் வர்றது அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமானது. இந்த செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரும் கார்த்திகை மாத பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருந்து எப்படி சிவபெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்தில் வரும் இரண்டாவது பிரதோஷம் டிசம்பர் 2ஆம் தேதியான செவ்வாய்க்கிழமையான இன்று வந்திருக்கு. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அளவில்லாத நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். பொதுவாக கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அது வந்து சிவபெருமானுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்துல வரும் பிரதோஷம் எல்லாமே திங்கட்கிழமை அப்புறம் திங்கட்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது, இந்த மாத சிவராத்திரி, இந்த நாட்களில் சிவபெருமான வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா சந்திரதோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களுமே நீங்கும். குறிப்பாக மன அமைதியும் நோய் இல்லாத ஆரோக்கியமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல வரும் பிரதோஷ விரதம் மிகவும் சிறப்புக்குரியதுன்னு சொல்வாங்க. அதுலேயும் இது வந்து முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமையில சேர்ந்து வர்றது மிக மிக உயர்வானதாக பார்க்கப்படுது. சிவபக்தர்கள் இந்த நாளை தவற விடாம சில எளிய வழிபாடுகளை செய்யறதுனால சிவபெருமானின் அருளால வேண்டியது எல்லாமே கிடைக்கும். இந்த நாள்ல பிரதோஷ வேளையில நடக்கும் சிவபெருமானுக்கும் நந்திக்கும் நடக்கக்கூடிய அபிஷேகத்துக்கு பால், தயிர், நெய், தேன் இது போன்ற உங்களால எது முடியுமோ முடிஞ்ச அந்த பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுங்க. அதுக்கப்புறமா சிவபெருமானுக்கு வில்வ இலைகள் சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக அன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் பிரதோஷ பூஜைகள் வழிபாடுகள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா நந்தியின் காதில் போய் உங்களுடைய வேண்டுதலை 3 முறை சொல்லுங்க. இதை தவறாம நிச்சயமா பண்ணுங்க. இப்படி செய்யறதுனால தொழில், வேலை, வாழ்க்கையில ஏற்பட்டுள்ள தடைகள், கர்ம வினைகள், இது எல்லாமே நீங்கும். ராஜயோகத்தின் பலனை முழுமையாக அடைய முடியும். குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, திருமணம், காதல் இதில் இருக்கக்கூடிய தடை, அதுக்கப்புறமா நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குழந்தையின்மை, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதில் சிக்கி தவிக்கிறவங்க இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபட முடியும். இந்த செவ்வாய்க்கிழமைகளில் வரும் கார்த்திகை பிரதோஷம் அன்னைக்கு முழு உபவாசம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக அந்த உபவாசம் இருக்கணுமா அப்படின்னா உங்களால் முடியலை அப்படின்னா விட்டுருங்க, தவிர்ச்சுக்கோங்க. பால், பழம் இப்படி ஏதாவது சாப்பிட்டு கூட விரதம் மாதிரி இருந்துக்கோங்க. மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு போய் அங்கே நடக்கிற பிரதோஷ பூஜையில் கலந்துக்கிட்டு சிவ தரிசனம் செஞ்சு சிவ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த பிரதோஷ மூர்த்தி ரிஷப வாகனத்தில் கோவிலை வலம் வந்ததுக்கு அப்புறமா சிவனையும் நந்தி தேவரையும் வழிபட்டதுக்கு அப்புறமா அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. உங்களால் முடியும்னா மட்டும் விரதம் இருந்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உண்மையாக ஆத்மார்த்தமாக பக்தியோடு போய் வழிபாடு செஞ்சாலே போதுமானது. இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வீட்டில் வெற்றிலை தீபம் இல்லைன்னா ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்குரிய மந்திரங்களையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து மனமுருகி வழிபாடு செஞ்சு மந்திரங்கள் உச்சரித்ததுக்கு அப்புறமா நந்தியின் காதில் போய் உங்களுடைய வேண்டுதலை செலுத்துறதுனால சீக்கிரமே சிவபெருமானின் அருளால் அது நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால நிச்சயமா இந்த நாளை தவற விடாம உங்களுக்கு ஏதாவது முக்கியமான வேண்டுதல் இருக்கும்ல, ரொம்ப நாளாக நடக்கவே இல்லை, இந்த விஷயம் எனக்கு நடந்தா பரவாயில்ல அப்படின்னு, வேலை விஷயமா இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை வரம், இது மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு இருக்கும். அதில் உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணும்னு நீங்கள் இருக்கிறீங்களோ அதை ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.